பாப்பா இந்தா தங்கம். இதெல்லாம் நம்ம தாங்காது.
மகேஷ்.
நானே சொல்றேன்.
டேய் முருகா, டேய் லப்பர் வேணாம்டா, நீங்க வந்து பார்சல் பண்றேனே.
கொஞ்சம்.
என்னடா என்ன?
லப்பர்லாம் வேணாம், இங்க வா, வந்து பார்சல் பண்ணு.
என்ன சத்தம் போட்டு வரணும்?
இல்லைன்னா நீ கரெக்டாக ஓவர் அடுக்கு, நீ எடுங்க, நீ எடுங்க.
கம்மியா இருக்குண்ணா அலுமினியம் இது.
ஆமாண்ணா, ரொம்ப மோசமா இருக்கு, கையில பிடிக்கவே முடியல,
ரொம்ப.
ஏய், உள்ள முடிய பிடிச்சிட்டு இருக்காங்க.
ரொம்ப இதா இருக்கு.
ஒரு ஆள்
ஆ.
இங்க கேட்டிருந்தாங்க, ஏன்டா சித்திரவதை பண்றீங்க?
இல்லைண்ணா, எல்லா பக்கம் இதே மாதிரி தான், ஒரே குவாலிட்டி தான்.
இல்லையே,
மேலே
இவன் தான் பாரு.
நம்ம கடைக்கு வாங்க, நல்லா திக்னஸாக இருக்கு.
ஹாட் பாக்ஸ் வாங்க.
நாங்கள் களஞ்சியம் வாங்குவோம்.
இன்னும் எத்தனை கப்பு இருக்குது?
கப்பு எனக்கு 300 கப்பு வாங்கி வந்திருக்கேன்.
அவ்வளோதான், வெரைட்டியா நல்லா அப்படியே
ஃபர்ஸ்ட் தான் வாங்க.
சார் கம்மி பண்ணிடுமா?
அப்படியே கேமரா ரியாக்ஷன் பண்ணுங்க, அதான் நல்லா தெரியும்.
என்ன அவ்வளோ குவான்டிட்டி கொடுக்க போகிறீங்க? எப்படி நம்ம கஸ்டமர் கொடுக்குறது?
ஓகேங்களா?
இடுப்பை காமிக்காத, முகத்தை காமி.
இல்லையா? இனிமேல் ரெண்டு நாள் செய்யணும்ல, இன்னைக்கோட முடிகிறதா அது?
கண்டிப்பா. ஆ ஒன்று
எங்களுக்கு தரேன்.
எதாச்சு இங்கே வார்.
நீ எடுத்துக்கோ தம்பி, நீயே பேக் பண்ணியா, நீ பேக் பண்ணு, நான் சாப்பிட்றேன், போடுறேன்.
ஆ.
கேப் இருக்க வேணாமா? கேப் வந்து ஆடு. என்னங்க தம்பி, வீடியோ எடுக்கிறீங்க?
இந்த இதில் வைங்க.
ஆமா.
சரி,
ஏன்னா
இங்க பாருங்க, பேப்பர் இது அடியில் அதான் ஒட்டாது. என்ன அதுக்கு தான்.
யார் சூரி?
சரி சரி, பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
அப்படியே வந்துரு சூரி.
புரியல.
நிறைய பேர் என்ன நினைப்பாங்க, அழகா இருக்குன்னு நினைப்பாங்க, பாக்குறீங்க.
அப்ப லப்பர் வாங்கிட்டு வந்துதான்மா. டேய் பார்த்தா, டேய் போய் நீ வாங்கிட்டு வா, லப்பர் வாங்கிட்டு வா, நிக்க மாட்டேங்குது.
என்னங்க?
இல்ல, கண்டிப்பா நிக்க லப்பர் போட்டா நின்னுக்கும்.
போயிட்டா போயிட்டா போ, டக்குனு போடா.
சரி.
இதானே சாப்பாடு. ஒவ்வொருத்தருக்கும் தெளிக்கத்தான் செய்யும்.
டேய் டேய் அப்புறம் பேசுடா, வாடா.
தெளிக்கத்தான் செய்யும். நான் அது இல்லைன்னு சொல்லலை.
போய் ஒரு லப்பர் பாக்ஸ் இருக்கும்ல, லப்பர் பாக்ஸ் வாங்கிட்டு ஒரு பாக்கெட்.
நம்மளும் இருக்கோம். இப்ப ரைஸ் நூடுல்ஸ்லாம் கொடுக்குறோம்ல, கொஞ்சம் கொஞ்சம் போட்டு தான் கொடுக்குறோம். போட்டு தான் கொடுக்குறேன்.